வணக்கம் நண்பர்களே, Tamil stories all in one சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். கரூர் சம்பவம் யாரும் அவ்வளவு எளிதில் மறந்துவிட முடியாது. அந்த சம்பவத்தை பின்னணியாக கொண்ட உணர்வு பூர்வமான புனைக்கதைதான் இது. மலர் முப்பத்தைந்து வயது, கணவனை இழந்தவள், தனது ஒரே மகன் அஸ்வினுடன் கரூரில் வசிப்பவள், தையல் வேலை செய்து குடும்பத்தை நடத்துபவள். அஸ்வின் பத்து வயது, துடிப்பான, எதிர்காலத்தில் காவல்துறை அதிகாரியாக கனவு காணும் சிறுவன். கோபால் அறுபது வயது, ஓய்வு பெற்ற ஆசிரியர், மலருக்கு அண்டை வீட்டுக்காரர் மற்றும் ஒரு வழிகாட்டி. கரூர் வேலுசுவாமிபுரம். அந்த அமைதியான மாலை பொழுது மலர் தன் தையல் இயந்திரத்தின் ஒலியுடன் ஒத்திசைந்து கனவுகளை நெய்து கொண்டிருந்தாள். அருகில் அமர்ந்திருந்த அஸ்வின் பள்ளிப்பாடங்களில் இருந்து விடுபட்டு நடிகர் விஜய் அவர்களின் அரசியல் பிரவேசம் பற்றிய செய்திகளை ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருந்தான். அம்மா, புதிய கட்சி ஆரம்பிச்சிருக்காராம், எல்லாரும் கூட்டம் கூடி பேசப் போறாங்களாம் என்றான் அஸ்வின் உற்சாகமாக. மலர் சிரித்தாள். ஆமா கண்ணா, ஒரு பெரிய மாற்றம் வரும்னு எல்லாரும் நம்புறாங்க. நாமளும் போகலாமா அம்பு? அம்மா, அவரை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை என்று கெஞ்சினான். மலர் சற்று தயங்கினாள். பெரும் கூட்டத்தில் செல்வது அவளுக்கு பிடிக்காத ஒன்று. ஆனால் அஸ்வினின் கண்களிலிருந்த நம்பிக்கை அவளை பேச முடியாமல் செய்தது. கணவனை இழந்த பின் தனது மகனின் மகிழ்ச்சிக்காக எதையும் செய்யத் துணிந்தவள் அவள். சரி, கோபால் தாத்தாவிடம் கேட்டுவிட்டு நாளைக்கு போகலாம் என்று அவள் கூறியதும் ஆஸ்வின் ஆனந்தத்தில் துள்ளி குதித்தான். மறுநாள் செப்டம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கரூர் நகரம் முழுவதும் ஒருவிதமான பரபரப்பும் திருவிழா கோலமும் காணப்பட்டது. கோபால் தாத்தா, மலர் மற்றும் அஸ்வின் ஆகியோர் பேரணிக்கு செல்லத் தயாராகினர். மலர், கூட்டம் அதிகமாயிருக்கும், ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அஸ்வினை உன் கையை பிடிச்சபடியே கூட்டிட்டு போ என்று கோபால் தாத்தா எச்சரித்தார். மலர் தலையசைத்தாள். கட்டாயமா தாத்தா, சீக்கிரம் கிளம்பினா கொஞ்சம் முன்னாடியே போய் பாதுகாப்பான இடத்தை பிடிச்சுக்கலாம். அஸ்வின் தன் கனவு நட்சத்திரத்தை பார்க்கப் போகும் மகிழ்ச்சியில் புதிய சட்டை அணிந்து தயாராக இருந்தான். தன் சட்டை பையில் தான் வரைந்த ஒரு ஓவியத்தையும் பத்திரமாக வைத்திருந்தான். அது தான் ஒரு காவல்துறை அதிகாரியாகி நாட்டை பாதுகாக்கும் சித்திரம். அதை எப்படியாவது விஜயிடம் கொடுத்து வாழ்த்து பெற வேண்டும் என்பது அவன் ஆசை.
மதியம் மூன்று மணியளவில் மூவரும் வேலுசுவாமிபுரம் நோக்கி நடக்கத் தொடங்கினர். வழியில் அஸ்வின் உற்சாகமாக எதிர்கால கனவுகளைப் பற்றி பேசிக்கொண்டே வந்தான். நான் போலீஸ் ஆனா எல்லாரும் சந்தோஷமா வாழ ஏற்பாடு செய்வேன் அம்மா. கட்டாயமா செய்வ கண்ணா என்று மலர் அவன் கையை இறுக்கிப் பிடித்தாள். அவர்கள் பேரணி நடக்கும் இடத்தை அடைந்தபோது மாலை நான்கு மணி. கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருந்தது. மனித அலைகள் கரை புரண்டோடின. மலர் கோபால் தாத்தாவின் அறிவுரைப்படி அஸ்வினை தன்னுடன் இருக்க பிடித்துக் கொண்டு மேடைக்கு ஓரளவு தொலைவில் உள்ள ஒரு உயர்ந்த மேட்டில் நின்றாள். சுற்றுப்புறம் அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள் ஒருவிதமான கொந்தளிப்பு இருந்தது. ஆயிரக்கணக்கானவர்களின் சலசலப்பு, நம்பிக்கையின் முழக்கங்கள், அரசியல் தலைவர் ஒருவரை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம், அனைத்தும் கலந்த ஒரு உணர்வு. அஸ்வின் சுற்றும் முற்றும் பார்த்தான். அம்மா, எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க? மலர் அவனது முகம் வியப்பால் ஜொலிப்பதை பார்த்து புன்னகைத்தாள். கூட்டத்தில் சிக்காமல் இருக்க அவர்கள் நின்ற இடத்தை விட்டு நகர வேண்டாம் என்பதில் அவள் உறுதியாக இருந்தாள். நேரம் செல்ல செல்ல கூட்டம் நெருக்கமானது. மக்கள் நெருக்கடியால் மூச்சுவிடத் திணறுவதைப் போல் உணர்ந்தாள். மாலை ஐந்து மணி கடந்தது. பேரணித் தலைவர் வருவதற்கு இன்னும் தாமதமாகும் என்ற அறிவிப்பு ஒலித்தது. கூட்டம் சோர்வடையத் தொடங்கியது. நெருக்கம் இன்னும் அதிகமானது. மலர், இங்க நிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. கொஞ்சம் நகர்ந்து வேறு இடத்துக்கு போவோமா என்று கோபால் தாத்தா கேட்டார். மலர் சுற்றிலும் பார்த்தாள். நகர முயற்சிப்பது ஆபத்தாக முடியலாம் என்று தோன்றியது. தாத்தா, இனி நகர்றது ரொம்ப கஷ்டம். எல்லோரும் நம்மை நோக்கி தள்ளுறாங்க. இங்கே நில்லுங்க, கீழே விழாம பார்த்துக்குவோம். அஸ்வின் லேசாக பயப்படத் தொடங்கினான். அம்மா, என்னால மூச்சு விட முடியல. மலர் அவனை தன் மார்போடு அணைத்துக் கொண்டாள். பயப்படாதே கண்ணா, கொஞ்ச நேரத்துல கூட்டம் கலையும். அதுவரைக்கும் மூச்சை இழுத்து விடு என்றாள். அவள் தன் கையைக் கொண்டு அஸ்வினின் முகத்தைச் சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசத்தை உருவாக்க முயன்றாள். திடீரென்று கூட்டத்தின் மையப் பகுதியில் இருந்து ஒரு பெரிய ஆரவாரம் எழுந்தது. பேரணித் தலைவர் வந்துவிட்டார் என்ற செய்தி பரவியது. மக்கள் அவரை பார்க்கவும் மேடைக்கு நெருங்கவும் முண்டியடித்துக் கொண்டு முன்னோக்கி தள்ளத் தொடங்கினர். இதுவரை இருந்த நெருக்கம் இப்போது ஓர் உயிர் பிடுங்கும் பிடியாக மாறியது. மலரும் கோபால் தாத்தாவும் நின்றிருந்த மேடு தள்ளுமுள்ளு காரணமாக ஆட்டம் காணத் தொடங்கியது. ஜாக்கிரதை, கீழே விழுந்துடாதீங்க என்று கோபால் தாத்தா கத்தினார். ஆனால் அவரது குரல் பெரும் கூட்டத்தின் இரைச்சலில் கரைந்தது. பின்னால் இருந்தவர்கள் மிக வேகமாக தள்ளியதால் முன்னால் இருந்தவர்கள் ஒருவரையொருவர் மீது விழத் தொடங்கினர்.
ஒரு தொடர் சங்கிலி விபத்து போல் மலரும் அஸ்வினும் கோபால் தாத்தாவும் தள்ளப்பட்டு அந்த மேட்டிலிருந்து கீழே விழுந்தனர். மலர் கீழே விழுந்தபோது அவள் மனம் முழுவதிலும் அஸ்வின் மட்டுமே இருந்தான். அவள் விழுந்த மறுகணமே தன் உடலை ஒரு கேடயமாக ஆக்கி அஸ்வினை தன் வயிற்றின் கீழ் மறைத்துக் கொண்டாள். அஸ்வின், எழாதே, என்னோட ஒட்டிக்கிட்டு இரு என்று அவள் மூச்சுத் திணறலுடன் கத்தினாள். ஆனால் அது பயனற்றது. கீழே விழுந்தவர்களை கவனிக்காத கூட்டம் அவர்களுக்கு மேல் மிதித்துச் செல்லத் தொடங்கியது. ஒரு கனமான எடை தன் மேல் அழுத்துவதை மலர் உணர்ந்தாள். அவள் சுற்றிலும் பார்த்தபோது கோபால் தாத்தா அருகில் விழுந்து கூட்டத்தில் சிக்கித் தவிப்பதைக் கண்டாள். அவர் அவளை நோக்கி உதவிக்காக கையை நீட்ட முயன்றார். ஆனால் முடியவில்லை. நூற்றுக்கணக்கான காலணிகள், கால்கள், மூச்சுத் திணறல். மலரின் கண்களில் கண்ணீர் பெருகியது. வலி. இது வெறும் உடல் வலி அல்ல, தன் மகனை காப்பாற்ற முடியாத நிலையில் இருக்கும் ஒரு தாயின் துயர வலி. அம்மா, எனக்கு மூச்சுவிட முடியலை. அஸ்வினின் குரல் மெலிந்து ஒலித்தது. மலர் தன் உடலில் இருந்த கடைசி சக்தியையும் திரட்டி அஸ்வினின் முகத்தை வெளியே காற்றோட்டத்திற்காக திருப்பினாள். தன் இறுதி முயற்சியாக அவள் சட்டை பையில் வைத்திருந்த அஸ்வினின் ஓவியத்தை நசுங்காமல் பாதுகாப்பாக வெளியே எடுத்து அவன் சட்டையின் உள்பையில் திணித்தாள். கண்ணா, நீ ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி ஆகணும். நாட்டை பாதுகாக்கணும். சமக்துரி அம்மா உன் கூடவே இருப்பாங்க. அவள் குரல் கரகரத்தது. அவளது நுரையீரல் ஆக்சிஜனுக்காக போராடியது. அவளின் இதயத் துடிப்பு மெல்ல மெல்ல நின்றது. கூட்டம் தொடர்ந்து மிதித்துச் சென்றது. மலர் தன் மகனை பாதுகாப்பாக அணைத்தபடி கண்களை மூடினாள். அவளது இறுதி மூச்சு தனது மகனின் பாதுகாப்புக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. கூட்டம் சிதறி பேரணி முடிந்தபோது நிலம் முழுவதும் ஒரு போர்க்களம் போல் காட்சியளித்தது. உயிரிழந்தவர்கள், காயமடைந்தவர்கள். மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். ஆஸ்வின் தன் தாயின் உயிரற்ற பிடியில் இருந்து வெளியேறினான். அவன் எழுந்தபோது சுற்றிலும் அவலக்குரல்கள், அழுகை, சோகம் மட்டுமே இருந்தது. அவனது தாய் அசைவற்று தன் மேல் சாய்ந்து கிடந்தாள். அம்மா, அம்மா என்று அவன் அழைத்தான். பதில் இல்லை. அவன் அழுதான். அவன் அழுத சத்தம் சுற்றியுள்ள துயரக் குரல்களில் ஒன்றாகக் கரைந்தது.
சிறிது நேரம் கழித்து மீட்புக் குழுவினர் அவனருகில் வந்தனர். அவர்கள் மலரின் உடலை தூக்கும் போது அஸ்வின் தன் தாயின் சட்டைப்பையில் இருந்த தன்னுடைய ஓவியத்தை வெளியே எடுத்தான். ஓவியத்தில் இருந்த சீருடை அணிந்த தன்னுடைய உருவத்தை கண்ணீரால் கழுவினான். கோபால் தாத்தா காயங்களுடன் உயிர் பிழைத்து சற்று தொலைவில் இருந்த மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இரவு முழுவதும் அஸ்வின் தனது தாயின் உடல் வைக்கப்பட்டிருந்த மருத்துவமனை சவக்கிடங்கின் வெளியே அமர்ந்திருந்தான். தனிமை அவனை சூழ்ந்தது. மறுநாள் காலை காயங்களுடன் உயிர் பிழைத்த கோபால் தாத்தா அஸ்வினைக் கண்டார். அவர் அவனை இறுக அணைத்துக் கொண்டார். தாத்தா, அம்மா என்னை போலீஸ் அதிகாரியாக பார்க்கணும்னு சொன்னாங்க. அஸ்வின் விக்கினான். கோபால் தாத்தா கண்ணீருடன் அவனது தலையை தடவிக் கொடுத்தார். கட்டாயம் பார்ப்பாங்க கண்ணா, உன்னை உயிரோட காப்பாத்தி இருக்காளே. உன்னோட பெரிய போலீஸ் கனவுக்காகத்தான் அவ தன்னையே தியாகம் பண்ணிருக்கா. சிகிச்சைக்கு பிறகு கோபால் தாத்தா அஸ்வினை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். அஸ்வினின் கையில் அவனது தாயின் கடைசி பரிசாக அந்த ஓவியம் இருந்தது. விசாரணைகள் தொடங்கின. நாட்டின் முதலமைச்சர் மற்றும் அரசியல் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்தனர். ஆனால் மலர் மற்றும் பலியான நாற்பத்தோரு பேரின் குடும்பங்களுக்கு இழப்பீடு தொகை வழங்கப்பட்டது. உயிர் திரும்ப வராது, அது வேறு விஷயம். அலட்சியத்தின் விளைவால் ஏற்பட்ட சோகம் கரூரின் அடையாளமாக மாறியது. சில மாதங்கள் கழித்து அஸ்வின் கோபால் தாத்தாவின் அரவணைப்பில் வளர்ந்தான். அவன் இன்னும் அமைதியாக, ஆனால் அதிக உறுதியுடன் இருந்தான். அவன் ஒவ்வொரு நாளும் தனது தாயின் தியாகத்தையும் தன்னுடைய கனவையும் நினைவில் வைத்திருந்தான். ஒரு மாலை பொழுதில் அஸ்வின் தனது ஓவியத்தை எடுத்துப் பார்த்தான். அதில் அவன் ஒரு உறுதிமொழி எழுதினான். எனது தாயின் தியாகம் வீண் போகாது. இனி எந்த ஒரு கூட்ட நெரிசலிலும் எந்த ஒரு அலட்சியத்திலும் என் மக்கள் உயிர்விட நான் அனுமதிக்க மாட்டேன். நான் அதிகாரியாகி என் தாய் கண்ட கனவை நிறைவேற்றுவேன். அஸ்வின். மலர் ஒரு நம்பிக்கையில் புறப்பட்டாள். நெரிசலின் கோர பிடியில் சிக்கினாள். ஆனால் அவளது இறுதி பிடியில் உருவானவன் அஸ்வின். சோகத்தின் சாம்பலிலிருந்து புறப்பட்ட அந்தச் சிறுவன் நீதிக்கான போராளியாக உருவெடுக்க தயாராக இருந்தான். இது ஒரு கற்பனை கதை என்றாலும் கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களின் துயரையும் இது எதிரொலிக்கிறது. அடுத்து ஒரு பரபரப்பான கதையிலே பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.